ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சில்லி சப்பாத்தி தாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்தி வீட்டில் மீதம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த சப்பாத்தியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சில்லி சப்பாத்தி செய்யறதுக்காக நான் ஒரு 5 சப்பாத்தி வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. சப்பாத்தி வந்து ஃப்ரெஷ்ஷாக போடுறீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ரொம்ப சாஃப்டாக சப்பாத்தி இருந்ததுன்னா நம்மளுக்கு சில்லி சப்பாத்தி அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. நம்ம கடைகளில் சில்லி பரோட்டா சாப்பிட்ருப்போம், அதே போல மெத்தட்ல தான் செய்ய போறோம். சப்பாத்தி கொஞ்சம் ஹார்டா இருக்கிற மாதிரி இருந்தா நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். நீங்க சப்போஸ் காலையில வச்ச சப்பாத்தி செய்யற மாதிரி இருந்தா கரெக்டா இருக்கும். இல்ல ஃப்ரெஷ்ஷா போட்டு பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியா இருக்கிற மாதிரி சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 5 சப்பாத்தி வந்து போட்டு வச்சிருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி கியூப்ஸா கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அவ்வளோதான், நம்ம சப்பாத்தி எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு சப்பாத்தியை நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சில்லி சப்பாத்தி ரெடி பண்ணணுங்க. கடைகளில் டீப் ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சப்பாத்தியை வந்து சேர்த்துக்கலாங்க. ஒட்டுக்கா போடாமல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி வந்து சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு சப்பாத்தி நல்லா ஃப்ரை ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. சப்பாத்தி இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் நம்ம வெளியே எடுத்துக்கலாங்க. இப்போ ஃப்ரை ஆன சப்பாத்தி எல்லாத்தையும் நான் வெளியே எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிற சப்பாத்தியையும் இதே போலவே நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா சரியா இருக்கும். இப்போ ஃப்ரை பண்ண சப்பாத்தி எல்லாம் வெளியே எடுத்துட்டேன். மீதி இருக்கிற சப்பாத்தியை நான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஃப்ரை பண்ண சப்பாத்தி எல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு அதே பேனை லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு நம்ம சில்லி சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதுலயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டை சேர்த்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதோடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே 2 பச்சை மிளகாயை கீரல் போட்டுட்டு சேர்த்துக்கலாம். மிளகாயையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வெங்காயம் சீக்கிரமாவே வதங்கிடும். இப்போ வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பொடியோட பச்சை வாசம்லாம் போனதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு டீஸ்பூன் போல பீஸா சாஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. பீஸா சாஸ்க்கு பதிலாக நீங்க டொமேட்டோ கெச்சப்போ இல்லை டொமேட்டோ சாஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். சாஸ் சேர்க்க விருப்பம் இல்லைனாலும் நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சாஸ் சேர்த்து கொடுக்கும்போது இன்னுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப சாஸ் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் நம்மளுக்கு சாசியா இருந்தா நல்லா இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல தண்ணியையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடவே ஒரு கேப்சிகமை நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கேப்சிகமையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். கேப்சிகம் நல்லா வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கேப்சிகம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல எக்ஸ்ட்ராவா தண்ணி வந்து சேர்த்திருக்கேன். நம்மளுக்கு டக்குன்னு ட்ரை ஆகுற மாதிரி இருந்தா கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு கொஞ்சம் சாசியா இருக்கணும். அப்பதான் நம்ம ஃப்ரை பண்ண சப்பாத்தியை சேர்த்து எடுக்கும்போது கரெக்டா இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டேன். கேப்சிகமும் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைம்ல நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். சப்பாத்தியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சப்பாத்தியை சேர்த்து நல்லா ஃபுல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதாங்க, நம்மளோட சில்லி சப்பாத்தி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. கடைசியா மல்லித்தலையை தூவிக்கலாம். தூவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்குவோம். ரொம்ப நேரம் நம்ம வந்து அந்த சாஸ்லயே வச்சு கலந்து விடக்கூடாது. ஏன்னா சப்பாத்தி எல்லாம் ரொம்ப சாஃப்ட் ஆயிடும். நம்ம ஒரு நிமிஷம் மட்டும் அந்த சாஸோட சேர்த்து கலந்துட்டு வெளியே எடுத்துடணும். அப்பதான் அந்த சப்பாத்தியோட கிறிஸ்பினஸ் எல்லாம் போகாம சில்லி சப்பாத்தி நல்லா டேஸ்டா இருக்குங்க. இப்போ நம்மளோட டேஸ்டியான சில்லி சப்பாத்தி சூப்பரா ரெடி ஆயிருக்கு பாருங்க. இதே போல நீங்களும் உங்க வீட்டில் சில்லி சப்பாத்தியை ட்ரை பண்ணி பாருங்க. 2 சப்பாத்தி சாப்பிட்ற குழந்தைங்க கண்டிப்பா ஒரு 5 சப்பாத்தியாவது இதுல சாப்பிடுவாங்க. இதே போல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.